அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் my dear friend. S C O summit, அதாவது சங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்று சொல்கிற மாநாடு சைனாவில் வந்து நடந்து வாரது யாவரும் அறிந்தவர். இந்த மாநாட்டில் வந்து பல நிகழ்வுகள் வந்து நடந்து, அந்த நிகழ்வுகளில் வந்து முக்கியமாக வந்து கொண்டு பல வெஸ்டர்ன் மீடியாக்களால் இருந்தாலும் சரி, இந்தியன் வந்து கொண்டு மீடியாக்களால் சொன்னாலும் சரி, காட்டப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வந்து கொண்டு ஒரு வீடியோ தான் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களும் பேசிக்கொண்டு வந்து வார நேரத்தில் ஒரு ஓரமாக வந்து கொண்டு PAKISTAN பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷரீப் அவர்கள் இவர்கள் இருவரையும் வந்து கொண்டு பார்த்து கொண்டு நிற்கிறது. புட்டினும் பிரைம் மினிஸ்டர் மோடியும் சுகமான வந்து முறையில் அவங்க பேசிக்கொண்டு வந்து போகிற அந்த காட்சியில் வந்து கொண்டு PAKISTAN பிரைம் மினிஸ்டரை இவங்க புட்டின் கண்டும் காணாம வந்து பெய்த்தமாய் தான் அந்த வீடியோக்கள் அதை திருப்பி திருப்பி காட்டிய நேரத்தில் என் மனசுக்கு வந்து கொண்டு என்ன அப்போ இது விஷயமா நானும் வந்து கொண்டு கொஞ்சம் பல வீடியோக்கள் அந்த மாநாட்டில் வந்து நடந்ததை கொஞ்சம் பார்த்துட்டு தான் சரி பேசுவோம்னு சொல்லி வந்து ஐடியா பண்ணினது. அப்போ பிறகு வந்து அந்த புட்டின் உண்மையிலே அந்த இடத்துல வந்து ஷெபாஸ் ஷரீஃபை வந்து கொண்டு அவதானிக்கல. நீங்கள் வேணுமெனக்கா அந்த வீடியோக்களை வந்து பார்க்காதவங்க எடுத்து வந்து நுணுக்கமாக வந்து பார்த்தா அது விளங்குறோண்டு நிச்சயமாக புட்டின் வந்து கொண்டு ஷெபாஸ் ஷரீஃப் அவர்களை வந்து அவதானிக்கல. பிறகு இன்னும் ஒரு அதே மாதிரி நிகழ்வுண்டு எல்லாரும் கூடி வந்து கொண்டு இருக்கிற வந்து நேரம் புட்டின் வந்து போற நேரம் ஷெபாஸ் ஷரீஃப் வந்து கொண்டு அவராவே வந்து புட்டினை கை கொடுக்க வந்து வார நேரம் புட்டின் பெய்த்துட்டு மறுகாலம் திரும்ப வந்து ஷெபாஸ் ஷரீஃப் கை கொடுத்துட்டு வந்து போற மாநாட்டில் பல உலக அரச தலைவர்மார்கள் வந்து இருக்கிற நேரம் இந்த மாதிரியான வந்து நிகழ்வுகள் வந்து பொதுவாக வந்து நடக்கிறது தான் வந்து கொண்டு அது எந்த ஒரு நாட்டில் பல உலக அரசியல் தலைவர்மார்களுக்கு இது மாதிரி வந்து நிகழ்வுகள் வந்து ஏன் அமெரிக்க ஜனாதிபதி வந்து ஜோ பைடனுக்கும் வந்து கொண்டு இதே நரேந்திர மோடியால் இதே மாதிரி வந்து நிகழ்வுகள் நடந்திருக்கிற அந்த நேரம் வந்து ஜோ பைடன் வந்து கொண்டு இதெல்லாம் வந்து ஜோ பைடன் வந்து ஆட்சியில் நிச்ச போக்குல தான், அது மிச்சம் காலம் இல்லை. அப்போ அந்த நேரம் ஜோ பைடன் வந்து நரேந்திர மோடியை மறுகாலம் முதுக தட்டி கையை குலுக்கின வந்து காட்சிகளும் அது எல்லாரும் அநேகமானவங்க பார்த்தும் வந்து இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பிரான்ஸ் வந்து கூட இதே நான் சொல்கிறேன், இப்போ இந்த சமிட் மாநாடை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா, SCO மாநாடை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா, இந்த நிகழ்வுகள் நடந்ததுக்கு பிறகு PAKISTAN பிரைம் மினிஸ்டர் இதே மாநாட்டில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் PAKISTAN வந்து பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப்பும் தனிப்பட்ட ரீதியில வந்து கொண்டு இருவரும் வந்து கொண்டு சிரித்து காய்த்து வந்து பேசுகிற வந்து பல வீடியோக்கள் இதுல வந்து வந்து நடந்தது. அப்படி அவமதிக்கிற வந்து நோக்கத்தோட வந்து இருந்திருந்தேன்னு சொன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட ரீதியில வந்து கொண்டு இந்த மாதிரியான உரையாடல்களை வந்து கொண்டு ஏற்பாடு செஞ்சு நடத்தியிருக்க வந்து மாட்டாங்க. அந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து கொண்டு சில வெளியுறவு கொள்கைகள்ல வந்து கொண்டு சில பிரச்சனைகள் கருத்து முரண்பாடுகள் வந்து இருக்கத்தான் செய்து அது அரசியல் ரீதியா யாருக்குன்னு PAKISTANுக்கும் ரஷ்யாவுக்கும். ரஷ்ய ஜனாதிபதி அதுகளை வந்து கொண்டு இப்படியாப்பட்ட இடத்துகளில் வந்து கொண்டு அசிங்கமான வந்து முறையில வந்து கொண்டு ஒரு அரச உலக நாட்டு வந்து தலைவர் உண்டு அவமதிக்கிற வந்து கொண்டு ஒரு ஸ்தானத்துக்கு ஒரு நிலைக்கு அப்படி வந்து கொண்டு வார ஒரு அரச தலைவர் அல்ல விளாடிமிர் புட்டின். அவர் உலக அரசியல் தலைவர்கள்ல மிச்சம் வந்து ஒரு வித்தியாசமான வந்து கொண்டு நல்ல மன குணம் கொண்ட ஒரு தலைவராக தான் வந்து கொண்டு இன்று வரையும் வந்து கொண்டு நான் புட்டினை வந்து பார்த்துக்கிட்டு வந்து இருக்கிறது. PAKISTAN வந்து உக்ரைன் ரஷ்யா வந்து கொண்டு போர்ல வந்து கொண்டு ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு வந்து கொண்டு ஆயுத ரீதியான வந்து உதவிகள் இருந்து உக்ரைனுக்கு அமெரிக்காட வந்து கொண்டு வேண்டுகோளுக்கிணங்க PAKISTAN இருந்து பல கப்பல்கள் வந்து மூலமாக வந்து கொண்டு உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்கள் வந்து கொடுத்த நாடு தான் இந்த PAKISTAN. அப்ப நட்பு ரீதியா வந்து கொண்டு எல்லா ஊடகங்களும் வந்து கொண்டு புட்டின் இந்தியாட நண்பர் என்று செல்ற வந்து கொண்டு அநேகமான இந்திய ஊடகங்கள்கிட்ட வந்து நான் கேட்கிறது, உக்ரைன் இது இனவாத ரீதியான கருத்தல்ல, அப்படி நினைச்ச என்னை மன்னிச்சுக்கொள்ள சொல்லி வந்து கொண்டு இந்திய மக்கள் சார்பாக வந்து நான் இதுதான் கேட்டுக்கூடியது. அப்ப உக்ரைன் ரஷ்யா வந்து கொண்டு யுத்தம் தொடங்கி இன்று வந்து கொண்டு மூணு வருடத்துகளையும் வந்து கடந்து வைத்து கொண்டிருக்கிறார். அப்ப ருஷ்யா உக்ரைன் வந்து கொண்டு யுத்தம் வந்து நேரத்துல வந்து கொண்டு ருஷ்யாட வந்து உற்ற நண்பர்கள் என்று சொல்லி கொண்டு நிற்கிற வந்து கொண்டு பல நாடுகள் இருக்கிற அந்த நாடுகள்ல பிரதானமான நாடு தான் வந்து இந்தியா உட்பட. அப்ப இந்தியா அந்த நேரத்துல வந்து அமெரிக்காட வந்து வேண்டுகோளுக்கு வந்து இணங்க அமெரிக்காட வந்து கொண்டு பயத்தால தான், அது உண்மையிலே சொன்னா அமெரிக்காட வந்து கொண்டு பயத்தால தான் ரஷ்யாக்கு எந்த விதமான யுத்த தளபாடங்களோ எந்த விதமான ஆயுத ரீதியான வந்து உதவிகளோ வந்து செய்யறதுக்கு இந்தியா முன்னுக்கு வந்து வரல. அப்ப இந்தியாவுக்கு ரஷ்யாவோட அந்த காலத்திலிருந்து ஒரு சுகமான வந்து நல்ல உறவுகள் வந்து உள்ள நாடு ஒன்று தான். ஆனாலும் ரஷ்யா வந்து கொண்டு அந்த பிரச்சனையில வந்து விழுந்த நேரம் ரஷ்யாவோட உறவுல உள்ள வந்து எந்த ஒரு நாடும் வந்து ரஷ்யாவுக்கு வந்து கை கொடுக்காத வந்து நிலையில ஆயுத ரீதியா வந்து கொண்டு ரஷ்யா உக்ரைனுக்கிட்ட அந்த யுத்தத்துல வந்து கொண்டு சில கட்டங்கள்ல யுத்தத்துல ஆரம்ப காலத்துல வந்து ஒரு பின்தங்கிய நிலைக்கு வந்து பெய்த்து கொண்டு வந்து இருக்கிற நேரம் ஐக்கிய நாட்டு சபைகளால வந்து கொண்டு வரப்பட்ட தீர்மானமா இருந்தாலும் சரி, அமெரிக்கா வந்து கொண்டு கொண்டு வர தீர்மானங்களுக்கும் வந்து அடிபணியாம ரஷ்யாவுக்கு வந்து கொண்டு முன்னோக்கி வந்து ரஷ்யாவுக்கு பல ஆயுத ரீதியான வந்து உதவி செஞ்ச வந்து நாடுகள்ல ஒரு முதன்மை முன்னிலை நாடாக வந்து கொண்டு ஈரான் தான் வந்து இன்று வரையும் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். வடகொரியான்னு சொல்லி சொன்னாலும் இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள தான் வந்து கொண்டு இப்படியாப்பட்ட ஒரு நெருக்கத்தை வந்து ரஷ்யாவுக்கு வந்து கொண்டு ஆயுத ரீதியா வந்து செய்யறதை நாங்க பார்த்தது. யாரும் எந்த ஒரு நாட்டிடமேலேயும் இதை நான் குறை சொல்றதுக்காக வேண்டி செல்றதல்ல வந்து கொண்டு இப்படியாப்பட்ட வந்து வீடியோக்கள்ல பல வந்து நபர்கள் வந்து கொண்டு பல முறையில வந்து சில பேரை வந்து கொண்டு அவமதிக்கிற ஸ்தானத்துக்கு தள்ளப்படுற வந்து நேரத்துல சில விஷயங்களை வந்து கொண்டு நாங்களும் பேச வேண்டிய நிலைக்கு இதுகள் மூலமாக வந்து நாங்க தள்ளப்படுகிறது. அப்ப இந்த அடிப்படையில ஈரான் வந்து கொண்டு சூசைட் வந்து ட்ரோன்களா இருக்காலும் குரூஸ் மிசைல்கள் சொன்னாலும் அதே நேரத்துல வந்து கொண்டு அப்ப இர ஈராண்ட வந்து கொண்டு பலவிதமான வந்து கொண்டு ஆயுதங்களை வந்து கொண்டு ரஷ்யாவுக்கு வந்து கொடுத்து இந்த உக்ரைன் போர்ல வந்து கொண்டு ரஷ்யாட வந்து கொண்டு அந்த நிலைப்பாட்டை PAKISTAN வந்து கொண்டு அதை உறுதி செய்தது மட்டும் மட்டுமல்லாம இந்த உதவியில அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் ரஷ்யாவுக்கு உற்ற துணையாக நின்று இந்த யுத்தத்துல பெரிய ஒரு பங்களிப்பொண்டை வந்து ஈரான் செஞ்சு கொண்டு வந்து வாரையில எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை.
பல ஆயுதங்கள் பல ஆயுதங்கள் வந்து ரஷ்யாவுக்கு தேவைப்பட்ட அனைத்து விதமான வந்து ஆயுதங்களையும் வந்து கொடுத்து தான் இந்த யுத்தத்துல வந்து போக்கே வந்து கொண்டு ஈரான் வந்து மா மாற்றினது. வெஸ்டர்ன் நாடுகளில் வந்து உள்ள வந்து அநேகமான வந்து நாடுகள் உக்ரைன் சார்பான வந்து கொள்கைகளை தான் வந்து எடுத்திருந்தேன். அந்த நேரத்தில் வந்து அநேகமான வந்து கொண்டு வெஸ்டர்ன் வந்து நாடுகள், நேட்டோ சம்பந்தப்பட்ட அநேகமான வந்து நாடுகள் வந்து உக்ரைனுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்த முன்னிலையில உக்ரைனுக்கு அவர்களினுடைய வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களாக இருக்கலாம், அவர்களுடைய ஏவுகணை வந்து கொண்டு சார்ந்த வந்து விஷயங்களாக இருக்கலாம், எல்லா விதமான உதவிகள் மட்டும் இல்லாமல் பொருளாதார பொருளாதார ரீதியான வந்து அனைத்து விதமான உதவிகளும் வந்து உக்ரைனுக்கு வந்து செஞ்ச நாடுகள்ல நேட்டோ நாடுகள் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகள்ல அநேகமான நாடுகள் இதில் உள்ளடங்குகிறது. ரஷ்யாக்கன்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து கொண்டு முதன் முறையாக வந்து கொண்டு அனைத்து நாடுகளோட எச்சரிக்கைகளையும் வந்து மீறி ஈரான் செய்த வந்து இந்த உதவி உற்ற நண்பன் என்று சொல்லிய வந்து கொண்டு நிலையில அது ஈரானை சார்ந்து தான் வந்து இருக்குமே வந்துடைய எந்த ஒரு நாட்டையும் இப்படியாப்பட்ட ஒரு நிலையில வந்து கொண்டு பாதுகாக்காம இருந்தது. அது அந்த நாடுகள்ட வந்து கொண்டு வெளியுறவு கொள்கைகளில் வந்து கொண்டு உள்ள வந்து சில வந்து கொண்டு அணுகுமுறைகளில் வந்து ஒரு பின்தங்கிய நிலையாகத்தான் வந்து நான் கருதியதா வந்து இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையில இந்தியால வந்த மகாத்மா காந்தின்னு சொன்னாலும் சரி, நேருன்னு சொன்னாலும் சரி, சர் மன்மோகன் சிங்கன்னு சொல்லி சொன்னாலும் சரி, மகாத்மா காந்தி மட்டுமல்ல அடுத்த இந்திரா காந்தியையும் சேர்த்து வந்து சொல்றதுக்கு ஏலும் அந்த நாடுகள்ட வந்து கொண்டு அனுபவம் மிக்க நேர்மையான வந்து கொண்டு அரச தலைவர்களா வந்து அந்த நாட்டுகள்ல வந்து இருந்ததை யாருக்கும் அது வந்து மறக்கிறதுக்கு இல்லை. எங்கட நாட்டுல வந்து கொண்டு ஸ்ரீலங்காலையும் சில அரச அலுவலகங்கள்ல வந்து மகாத்மா காந்தியில வந்து கொண்டு போட்டோ வந்து கொண்டு சில அரச அலுவலகங்கள்லையும் வந்து கொண்டு இருக்கிற வந்து கொண்டு ஒரு சில காட்சிகளையும் வந்து நான் பார்த்திருக்கிறேன். அப்ப இதுக்கு யாரும் வந்து கொண்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறல்ல. உலக தலைவர்களால வந்து கொண்டு நன்மதிப்பை வந்து பெற்றவங்க அவங்களோட கருத்துகள் வந்து கொண்டு மக்களுக்கு நலவோபைத்து வந்து சேர்ற கருத்துக்கள் இருந்துன்னு சொன்னாக்கா அவங்களை முன்னிலைப்படுத்தி இப்படியாப்பட்ட வந்து போட்டோக்களோட அந்த கருத்துக்களையும் வந்து முன்வைக்கிறதுல எந்த தவறும் இல்லைன்னு சொல்றதை தான் வந்து கொண்டு ஏண்டையும் வந்து கொண்டு ஒரு கொள்கையா வந்து இருந்து கொண்டிருக்கிறேன். பிஜேபி கவர்மெண்ட் இது கட்டாயமா சொல்லித்தான் வந்து ஆகணும். பிஜேபி கவர்மெண்ட்னு சொல்லி வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா அது இனவாத வந்து சிந்தனை வந்து உள்ள ஒரு கவர்மெண்டா தான் வந்து பார்க்கறது. பிஜேபி கவர்மெண்ட்ல வந்து கொண்டு மணிப்பூர் பிரச்சனைன்னு சொன்னாலும் சரி, உத்தரப்பிரதேசத்துல வந்து நடக்கிற வந்து கொண்டு அயோத்தியை சார்ந்து வந்து உள்ள வந்து கொண்டு அநேகமான வந்து பிரச்சனைகள்னு சொன்னாலும் சரி, அந்த அவங்கள்ட வந்து அரசியல் கொள்கைகள் வெளியுறவு கொள்கைகள்ல வந்து கொண்டு அநேகமான வந்து மாற்றங்கள் வந்து கொண்டு இல்லாதால தான் இன்றைக்கு ஆஸ்திரேலியாலையும் வந்து கொண்டு இனவாத சிந்தனைகளோட வந்து ஆஸ்திரேலியாலையும் இந்தியர்கள் வந்து மீது நடத்தப்பட்ட வந்து தாக்குதல் அது கண்டிக்கத்தக்கதா வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான வந்து தாக்குதல்கள் வந்து கொண்டு சமீப காலத்துல வந்து கனடாலையும் வந்து கொண்டு இந்திய வெறுப்பு அதிகரிச்சிருக்கிற வந்து ஒரு நிலையை நாங்க காணிய அநேகமான ஐரோப்பிய நாடுகள்ல இந்த நிலை வந்து கொண்டு தொடருமே ஆனன்னு சொன்னாக்கா அது இந்தியா வந்து கொண்டு வம்சாவளியை சேர்ந்தவங்க அங்கே வந்து தொழில் நிமித்தம் பெற்றிருக்கிறவங்களுக்கும் சரி, அங்கே சிட்டிசனோட வந்து நிற்கிறவங்களுக்கும் சரி, இது வருகிற காலத்தில் ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து உண்டாக்கக்கூடிய சூழல். இது எங்கிருந்து வாரன்னு சொல்லி சொன்னாக்கா இந்தியாட வந்து கொண்டு வெளியுறவு கொள்கை மற்றும் அவங்களோட அரசியல் வந்து சம்பந்தமான எல்லா வந்து கொண்டு கொள்கைகளையும் வந்து கொண்டு மாற்றங்கள் வந்து கொண்டு வரணும். இந்தியாவில் சில வந்து கொண்டு இப்படியாப்பட்ட இனவாத வந்து கொண்டு பிரச்சனைகள் மற்றும் இந்த மாதிரி இனவாத சிந்தனைகளோட இப்படியாப்பட்ட நிகழ்வுகளை வந்து தடுக்கியதும் வெளிநாட்டு மற்றும் அநேகமான ஐரோப்பிய நாடுகள்லையும் இப்படியாப்பட்ட வந்து கொண்டு நிலைக்கு அந்த நாடு வந்து கொண்டு மக்கள் தள்ளப்படுறோன்னு சொல்லி வந்து ஒரு சந்தேகம் எனக்கும் வந்து கொண்டு நிலவிய ஒரு நிலையும் இப்போ வந்து இருந்து கொண்டிருக்கு. நான் எந்த ஒரு நாட்டில் வந்து கொண்டு இனத்தை வந்து சார்ந்தோ எந்த ஒரு நாட்டோ அவமதிச்சு பேசியதுக்காகவே நான் செல்லல. இன்றைக்கு வந்து யுகத்தில் வந்து இது நடக்கிற வந்து கொண்டு சில விஷயங்களை வச்சு கண்கூடாக வந்து நாங்கள் பாக்கிய விஷயங்களை வச்சு தான் இன்றைக்கு இந்த விஷயங்களை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து இதை பகிர்ந்து கொண்டது. இந்த அரச வந்து தலைவர்கள் மாறுகள்ல இன்றைக்கு ஷெபாஸ் ஷெரீப்புக்கு அப்படியாப்பட்ட யதார்த்தமாக நடந்த வந்த அந்த கேஸ் மாதிரி இதே மன்மோகன் சிங் அந்த மன்மோகன் சிங்குக்கும் அமெரிக்கால வந்து ஒரு நடந்த ஒரு மாநாடு ஒன்றில் வந்து வச்சு எல்லா அரச தலைவர்மார்களும் பராக் ஒபாமா வந்து பிரசிடெண்ட்டாக வந்து இருக்கிற நேரம் அவரோட வந்து பேசிக்கொண்டிருக்கிற நேரம் மன்மோகன் சிங் தனித்து நின்ற வந்து ஒரு காட்சி ஒன்று அந்த மாநாட்டில் வந்து பார்க்கப்பட்டது. இதே மாதிரி வந்து கொண்டு பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரோன் அவரும் வந்து ஒரு முக்கியமான வந்து கொண்டு வேர்ல்டு லீடர்ஸ்மார்களோட மாநாட்டில் வந்து கொண்டு அநேகமான வேர்ல்டு லீடர்ஸ்மார்கள் வந்து இருக்கிற நேரம் அந்த மாநாட்டுக்கு வந்து கொண்டு அவர் வருகிற வந்து நேரத்தில் எல்லா அரச வந்து தலைவர்மார்களுக்கும் கைக்குடி கொண்டு வந்து வார நரேந்திர மோடி அவர்கள் வந்து கொண்டு பிரான்ஸ் அதிபருக்கு கையை கொடுக்கறதுக்கு கிளம்புற நேரம் நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டருக்கு கையை வந்து கொடுக்காம ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வந்து கொண்டு ஜெனரலுக்கு கை கொடுத்து அவரோட வந்து பேசிட்டு அவருக்கு பின்னால வந்து நின்றவங்களுக்கும் வந்து கொண்டு கை கொடுத்து அந்தோனியா குட்ரோஸ் வந்து கொண்டு யூஎன்எஸ் செக்ரட்டரி கவுன்சில் சீஃபோட வந்து கொண்டு பேசிட்டு போகிற காட்சியிலும் வெளியாயின. அந்த நேரத்திலையும் வந்து மன்மோகன் சிங் வந்து அவரோட முகத்தை பார்த்து கொண்டிருந்த நேரத்திலையும் கையை கொடுக்கல. அந்த விஷயத்தை வச்சு அங்கனைக்கு இப்போ இமானுவல் மெக்ரோன் வந்து கொண்டு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவமதிச்சன்னு சொல்லிய கருத்துக்கு எங்களுக்கு எடுக்கிறதுக்கு இயலாம். அது யதார்த்தமா யாருக்கும் அப்படியாப்பட்ட நிகழ்வுகள் சில கட்டங்கள் அது நடக்கியதை வச்சு தவறான வந்து புரிதல்களுக்கு வந்து கொண்டு நாங்கள் வர வேணாம் என்று சொல்லி சொல்லியே தான் ஏண்ட இந்த வந்து காணொலியில வந்து கொண்டு ஒரு முக்கிய வேண்டுகோளாக வந்து இருக்கிறேன். ஏண்ட இந்த கருத்துக்களில் வந்து கொண்டு உங்களை வந்து சார்ந்து யாருக்கு சரி உங்களோட மன ரீதியாக வந்து கொண்டு நீங்கள் புண்பட்டேன்னு சொன்னாக்கா அது சார்பாக வந்து நான் ஏண்ட வந்து கொண்டு வருத்தத்தை நான் தெரிவித்து மன்னிப்பேன் நான் கேட்டுக்கொள்ளியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாக்கா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. இது மாதிரியான வந்து வீடியோக்கள் வந்து கொண்டு உங்களுக்கு தேவைப்பட்டேன்னு சொன்னாக்கா நானும் பகிர்றதுக்கு வந்து தயாராக வந்து நிற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், மை வணக்கம்.